வணக்கம் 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 உறவுகளே. இன்றைக்கி நாம பார்க்க போகிற அந்த ப்ராடக்ட் ரிவ்யூ என்னன்னா முல்தானிமிட்டி தான் பார்க்க போகிறோம். இது கூட வந்து நான் சந்தனம் பேக் அந்த மாதிரி நிறைய வந்து ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். ஸோ ப்ரைஸ் எவ்வளோன்னு சொல்ல தெரியல. பட் ஆனால் ரொம்ப நம்மளோட என்ன சொல்கிறது அஃபோர்டபுள் ப்ரைஸில் தான் வந்து நான் வாங்கினேன்னு சொல்லலாம். ஜஸ்ட் இது வந்து வெறும் ஃபிஃப்டி ருபீஸ் அந்த மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? நீங்கள் ஆன்லைன் ஸ்டோரில் வந்து செக் பண்ணி பாருங்கள். நான் மீஷோவில் வாங்கினேன், பிஃபோராக வாங்கினேன். ஸோ அதனால் எனக்கு ஞாபகம் இல்லை. அண்ட் then வந்து பார்த்திங்கன்னா இதில் அந்த முல்தானிமிட்டியை வச்சு நிறைய நம்மளுக்கு வந்து யூசேஜ் இருக்குது. ஃபிஃப்டி கிராம்ஸ் வந்து முல்தானிமிட்டி அண்ட் இது கூட ஃபிஃப்டி கிராம் வந்துட்டு சந்தன பவுடர் இதெல்லாமே சேர்த்து நான் வாங்கினேன். சாரி, அக்யூரேட்டாக தெரியல. ஸோ அப்ராக்சிமேட்டாக வந்து பார்த்திங்கன்னா இது எல்லாமே வந்துட்டு டூ ஃபிஃப்டீன்குள்ளே தான் எனக்கு இருந்துச்சு. ஸோ நீங்களும் செக் பண்ணி பாருங்கள் இந்த மாதிரி பேக்ஸ் வந்து இருக்கா அப்படின்ட்டு மீஷோவில். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்துட்டு எல்லா என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. அண்ட் ரொம்பவே வந்து நேச்சுரலான ஒரு ப்ராடக்ட் வந்து இதுன்னு சொல்லலாம். அண்ட் நம்ம ஃபேஸ்க்கு வந்துட்டு ஒரு மாதிரி டல்னஸ்ஸாக இருக்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா தாராளமாக நீங்கள் இந்த முல்தானிமிட்டியை வந்து ட்ரை பண்ணலாங்க. ஸோ இது வந்து ஒரு மண் மாதிரி தான் வந்து சொல்லுவாங்க. ஸோ பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா முன்னாடிலாம் இந்த செம்மண்ணை தேய்ச்சி குளிச்சா வந்து நல்லா கலர் ஆகிடுவாங்க அப்படிலாம் வந்து நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அந்த அதை பேஸ் பண்ணி தான் வந்து இந்த முல்தானிமிட்டி அப்படிங்கிறது வந்து நான் ஃபைன் பண்ணியிருப்பாங்களோ அப்படின்னு நினைக்கிறேன். Because ஏன் அப்படின்னா இதுவுமே வந்து ஒரு மண்ணுலேருந்து தான் வந்துட்டு வந்திருக்கு. ஸோ இதை நல்லா வந்து ஃபைன் பவுடராக வந்து ஆக்கிக்கிட்டு நம்ம தயிரோடையோ இல்லை பாலோடையோ மிக்ஸ் பண்ணி நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணோன்னா ரொம்ப நல்ல ரிசல்ட் வந்து கொடுக்கும். ஸோ இந்த இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி தான் வந்து அந்த பொடி இருக்கும். அண்ட் வந்துட்டு ரொம்ப சாஃப்டாக இருக்கும் அந்த பொடி வந்து பார்த்திங்கன்னா சாஃப்டாக இருக்கும் அந்த பவுடர். அண்ட் அதை வந்து நம்ம ஃபேஸில் வந்து அப்ளை பண்ணும்போது நல்லா இருக்கும். என்ன சொல்கிறது, அப்படியே வந்துட்டு ஃபேஸ்லேயும் சீக்கிரமாக வந்து அப்சர்வ் ஆகிரும், காஞ்சிரும். அண்ட் நீங்கள் வாஷ் பண்ணும்போது நல்லா தொடச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா வந்து நீங்கள் நீங்கள் வாஷ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். நீங்கள் நல்லா தொடச்சி எடுத்துகிட்டு நீங்கள் வாஷ் பண்ணிங்கன்னா உங்களோட ஃபேஸ் வந்துட்டு அதாவது ஒரு டோன் உங்களோட கலரை வந்து சேஞ்ச் பண்ண மாதிரி இருக்கும், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். சரிங்களா? ஸோ அவ்வளோ என் நீங்கள் ரெகுலராக வந்து இதை யூஸ் பண்ணிட்டு வரும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். இதை வந்து ஆல் ஸ்கின்ஸ் டைப்ஸும் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் ஆல் ஸ்கின்ஸ் டைப்ஸ் எப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னா இப்போது ட்ரை ஸ்கின்னாக உள்ளவங்க கூட இதை நீங்கள் யூஸ் பண்ணலாம், ஒன்றும் பண்ணாது. ஆனால் அது கூட சேர்த்து ட்ரை ஸ்கின் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு தயிர் நீங்கள் சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. சம்டைம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை எனக்கு வந்துட்டு ஆயிலி ஸ்கின் தான் அப்படி நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா லெமன் ட்ராப்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, லெமன் யூஸ் பண்ணிக்கலாம், ரோஸ் வாட்டர் யூஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆலோவேரா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் இதில் மிக்ஸ் பண்ணி நீங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணும்போது ரொம்பவே நல்ல உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கும். இந்த மாதிரி முல்தானிமிட்டி பேக் வந்து வாங்கி வச்சுக்கிறது நம்மளுக்கு எப்போவுமே சடனாக எங்கேயா கிளம்புறோம் அப்படின்னா கூட ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, இதை நம்ம எடுத்துகிட்டு போட்டு போயிட்டே இருக்கலாம். ஸோ அதுக்காக தான் வந்து சொல்கிறேன், இந்த மாதிரி ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க, ரொம்பவே வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ இது நான் யூஸ் பண்ண வரைக்கும் முல்தானிமிட்டிங்கிறது வந்து எல்லா பவுடருமே நான் யூஸ் பண்ணியிருக்கேன் இல்லையா, ஸோ வெளியிலையும் வாங்கியிருக்கேன். ஸோ அந் அதுவுமே இதுவுமே ரெண்டுமே சேமாக தான் இருக்குது. இதில் அவ்வளோ பெரிய டிஃப்ரென்ஸ் ஒன்றும் எனக்கு தெரியல. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா லைக் இதுக்கு நான் கொடுக்குற மார்க் எல்லாமே ஆல் ஓவர் ஓகே ஓகேங்களா. என்னோடய ஃபேஸ் வே ஃபேஸ்க்கும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா தான் இருந்துச்சு. எனக்கு போடுறதுக்கப்புறம் ஆஃப்டர் ஃபேஸ் வாஷ்க்கு அப்புறம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அண்ட் இதெல்லாம் வந்து நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணும்போது தான் நம்மளோட அந்த கலரில் வந்து சேஞ்சஸ் வந்து தெரியும். இது சடனாக வந்து நம்மளுக்கு தெரியும், இன்ஸ்டண்ட்டாக வந்துட்டு க்ளோயிங் கொடுக்கும். பட் ஆனால் நம்ம ரெகுலர் யூசேஜில் தான் வந்துட்டு நம்மளுக்கு மெயின் திங் டிஃப்ரென்ஸே வந்து தெரியும், சரிங்களா? ஸோ நீங்களும் யூஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், நானும் இந்த முல்தானி மட்டி ட்ரை பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. முல்தான் பொதுவாக முல்தானி மட்டி எந்த பிராண்ட்னாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இந்த பிராண்டில் தான் வந்து யூஸ் பண்ணேன். இந்த பிராண்ட் அப்படிங்கிறது இந்த பிராண்ட் எதுவுமே மென்ஷன் பண்ணல. ஸோ அதுக்காக தான் பிராண்டுன்னு நான் சொல்லாமல் இருக்கேன். அண்டு மொத்தமாக அந்த மீஷோவில் வந்து ஆர்டர் பண்ணி வாங்குவோம் இல்லையா, ஸோ அந்த மாதிரி ஜஸ்ட் ஓவரால் எனக்கு தெரியல அவ்வளோவா. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா சரி ஆர்டர் பண்ணி பார்க்கலாமே அப்படின்ற மாதிரி தான் வந்து நான் வாங்கி யூஸ் பண்ணது. அண்ட் நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. அவுட் ஆஃப் டென்னுக்கு தாராளமாக டென்னே வந்து கொடுக்கலாம், ஏன்னா அவ்வளோ நல்லா இருக்குது இந்த ப்ராடக்ட். அண்டு விலையுமே வந்து பார்த்தீங்கன்னா அஃபோர்டபுளாக தான் இருக்குது. ஸோ நீங்கள் நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணி பார்க்கலாம். அண்ட் நீங்கள் மீஷோவில் வந்து செக் பண்ணி பாருங்கள். இது வந்து பெய்ட் ப்ரொமோஷன் இல்லை, ஜஸ்ட்டு நம்ம சொந்த காசை போட்டு வாங்கினதான். பட் நான் எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டுமே அப்படிங்கிறதுக்காக நான் வந்துட்டு இந்த வீடியோ நான் பதிவு பண்ணுறேன். அண்ட் ஆல்சோ நான் சொன்ன மாதிரி கமெண்ட் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you so much.